அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். ஹிட்ஸ் ஹிட்டர். நீங்கள் ஹிட்ஸ் ஹிட்டரா? இல்லை நான் எங்கள் நண்பர்கள் ஹிட்ஸ் ஹிட்டரா? நான் ஹிட்ஸ் ஹிட்டரா? ஹிட்ஸ் ஹிட்டர்னா சின்ன பசங்களுக்கு நம்மளை பிடிக்கக்கூடிய மனிதராக நம்ம இருக்க முடியுமா? இருக்கிறீங்களா? எல்லாத்துக்குமே குழந்தைங்கனாவே பிடிக்கும். அது இந்த ஒரு வயசுலேருந்து இந்த அஞ்சு வயசுக்குள்ளே, ஒரு வயசுலேருந்து மூணு வயசு குழந்தைகளை எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவங்களுக்கு நம்ம பிடிக்கும் மனிதராகவும் பிடிக்கும் மனிதராக இருக்கிறோமா? ஆக்சுவலாக ஒரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் நம்மளை பிடிக்க வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். அஞ்சு வயசு வரைக்கும் நல்லா பேசினேன், பத்து வயசுக்கு மேலே பேசுகிறதில்ல அப்படிங்கிறது இல்லை. அது குழந்தைகளோட ஒவ்வொருத்தங்களோட நம்ம ஒன்றும் சின்ன பையனே இல்லை பெரிய பையனு சொல்லிட்டு நம்ம கிட்ட பேசுறதையும் கூட விட்டுருவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது குழந்தைகள். உங்களை பார்த்தாவே எதாவது குழந்தை சிரிச்சதுன்னா நம்ம ஹிட்டருங்க. உங்களை பார்த்தோன்னே ஒரு குழந்தை நம்மளை பார்த்து சிரிச்சதுன்னா நம்ம ஹிட்டர். நம்ம கூட கிட்ட வந்து நம்ம கிட்ட வந்து பேச வந்துச்சுன்னா நம்ம கிட்டறத பேசிக்கிறாங்களா நிறைய குழந்தைகள். குழந்தைகளோட உள்ளத்தை சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் கடவுள் கொடுத்த வரம். அந்த பிஞ்சு நெஞ்சில் ஒரு பாசத்தை உருவாக்குறது பெரிய விஷயம். யாராவது நீங்கள் பாசத்தை உருவாக்கிக்கிறீங்களா? இல்லை உங்கள்கிட்ட நல்லா வந்து நல்லா பேசுகிறாங்களா? பேசுகிறது பெரிய விஷயம். நம்ம ரோட்டில் போகும்போது நம்மளை பார்த்துட்டு கை காட்டுறாங்கன்னா பாய் அப்படின்னு, அது ஒரு பெரிய விஷயம். வந்து பேசுகிறது பெரிய விஷயம். ஒரு ஒரு பக்கம் போய் நிற்கிறோம்னா நம்ம கிட்ட வந்து பேசுகிறது பெரிய விஷயம். ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இல்லைன்னா ரெண்டு மாதம் ஒரு மாதம் போகலின்னா வந்து நம்ம கிட்ட அங்கே வரதே இல்லை அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு குடுப்பினை நமக்கு. ஏன்னா ஒரு குழந்த வந்துட்டு எதுவுமே கேட்காது. ஒரு வயசு குழந்தை இல்லை, ஒரு வாய் பேச தெரிஞ்ச ஒரு குழந்தை, ஒரு மூணு வயசு நாலு வயசும் கூட, ஒரு அஞ்சு வயசும் கூட கேட்பாங்க வந்து அப்படிம்பாங்க. அவங்களோட வயசு நல்ல ஒரு அது அது அப்படி கேட்குறாங்க. நம்ம அந்தளவுக்கு அவங்ககிட்ட பாசமாக பேசிக்கிறேன்னு அர்த்தம். நீங்கள் சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கி தர வேண்டாம், டாய்ஸ் வாங்கி தர வேண்டாம், விளையாட்டு நடத்த வேண்டாம், விளையாட்டு கப்பெல்லாம் வாங்கி கொடுக்கவும் கூட வேண்டாம். நீங்கள் பேசுகிற ஒரு அன்பு ஒரு பாசம் அவங்கள எங்கே இருந்தாலும் பேச வைக்கும்.
நீங்கள் ஜாலியாக பேசுகிறீங்க, அது ஜாலியாக எடுத்துக்கிறாங்க குழந்தைங்க. ஒரு வயசுக்கு மேலே நீங்கள் ஜாலியாக பேசும்பொழுது அதை கோபமாக எடுத்துக்குவாங்க. சின்ன குழந்தைகிட்ட நீங்கள் எப்படி ஜாலியாக வேணால் பேசலாம். சின்ராசு எத்தனையோ பேர் செல்ல பேர், தங்கம், பொண்ணு, சாமி, ஏட்டுவா சாமி, நீ தான் சாமி, எல்லாமே எத்தனையோ வேடு, எத்தனையோ வார்த்தைகள், செல்ல வார்த்தைகள், பாச வார்த்தைகள் அப்படியே அள்ளி போடலாம். மனசுலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அதுக்கு தகுந்த மரியாதை குழந்தைகிட்ட இருந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். பேசுறது, சிரிக்கிறது, சிரிக்க வைக்கிறது, அவங்களாட்ட கொஞ்சம் கிண்டலாக பேசுகிறது, கிண்டலாக சிரிக்கிறது, அதெல்லாம் பிடிக்கும் குழந்தைகளுக்கு. நம்ம பண்ணுறதே பண்ணுவாங்க அப்படின்னா பப்பப்பம்பாங்க. ஒரு வயசு குழந்தைய அப்படின்னா அதே மாதிரி அப்படிங்கி ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு அப்படின்னா என்னடா நம்மளுக்கு ஒரு சின்ன குழந்தை கிடைச்சிச்சு இருக்குதுன்னு அந்த மூணு வயசு குழந்தை அப்படிங்கி. அப்புறம் ஒரு நாலு அஞ்சு வயசு ஆகக்கூடிய குழந்தைங்களா ப்ரன்னு வண்டியை ஓட்டுற மாதிரி நம்ம பண்ணுவோம், அதே மாதிரி வண்டு. அப்போ நம்ம எப்போ அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த அப்படிங்கிறதே சொல்லும். அதெல்லாம் பார்த்தா ஒரு சிரிக்கி. அந்த நாலு வயசு குழந்தை, அப்போ சொந்தங்கள்கிட்ட வளரக்கூடிய குழந்தை, அப்பா அம்மாட்ட வளரக்கூடிய குழந்தை, ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட வளரக்கூடிய குழந்தை, அடுத்தவர் ஒருத்தர் போய் இந்த மாதிரி ஒரு அழகான வார்த்தை, குழந்தைகளுக்கு பிடித்த வார்த்தையை யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு அட்ராக்ஷன் ஆவாங்க. ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு அது பெருசாக ஆக அவங்கள ஒரு பிடிக்கும் மனிதராகவே ஆயிடுவாங்க. அந்த கிட்ஸ் கிட்டர் ஆகிறது பெரிய விஷயம். கிட்ஸ் கிட்டர் சினிமா விளையாட்டு, சி சின்ன பசங்களுக்கு படம் பிடிச்சதுனாலும் சரி, அது பிடிச்சதாலும் சரி, அவங்க ஷேர் பண்ணி விடுறது வேறு லெவலில் போயிடும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே, ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா, இப்போ மொபைலு சின்ன குழந்தைங்க இல்லாமல் இல்லை. சொல்கிற ஒரு விவரம், ஒரு ஷேர் பண்ணுறது அஞ்சு வயசுக்கு மேலேயே ஷேர் பண்ணுறாங்க. அஞ்சு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு அதில் கருத்து புரியுதோ இல்லையோ, நல்லா இருந்ததுன்னா வச்சு அடிச்சு விட்றாங்க ஷேர். அவங்க மேக்ஸிமம் ஐநூறு பேர்த்துக்கு ஒருத்தர் ஈஸியாக ஷேர் பண்ணுறாங்க. பிடிக்கும், அவ்வளோதான். அதுலேயுமே அவங்க இந்த விளையாட்டு போட்டிக்கு இது நடத்துறது, ஏதோ ஒரு மோட்டிவேஷனுக்கு இது கொடுக்கறது, ஏதோ ஒரு கப்பு வாங்கி கொடுக்கறது, விளையாட்டு போட்டி நடத்துறது, அவங்க கூட சேர்ந்து விளையாடுறது, இதெல்லாமே ஒன்றா ப்ளஸ்ஸு ரொம்ப விருப்பப்படுவாங்க. சரிங்களா? குழந்தைங்க என்னவே ஆக்சுவலாக உங்களோட இருபது வயசு கம்மியாக இருந்தாவே அவங்க குழந்தை தான். கல்லூரி படிக்கிறவங்களே அப்படின்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வயசு இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு குழந்தை. சரிங்களா? அது அவங்க கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, லொல்லு பேசுகிறாங்க, கேவலம் பேசுகிறாங்க, ஏளனம் பேசுகிறாங்க. உங்கள் குழந்த மாதிரி நீங்கள் வச்சு நினச்சிட்டிங்கன்னா அதில் பெருசாக தெரியாது.
கல்லூரி படிக்கிறீங்களவே நீங்கள் குழந்தைங்க மாதிரி நினச்சிங்கன்னா நம்ம குழந்தைங்க நம்ம திட்ட மாட்டோம். திட்டுவோம் பப்ளிக்கில், வெளி இடத்துல நாலு பேர்த்துக்கு முன்னாடி, நாலு பேர் இது பார்க்கும்போது நம்ம பையனை அவனை என்ன பண்ணாலும் திட்ட மாட்டோம். அதே மாதிரி தான் ஒரு கல்லூரி படிக்கிற பசங்க பிள்ளைங்களும் அப்படித்தான். வயசு சின்ன வயசு, சின்ன வயசுங்கிறத விட உங்களை விட இருபது வயசு கம்மி. ஒரு கல்யாணம் முடிக்கிறது இருபதுலேருந்து பதினெட்டுலேருந்து மேலே முடிக்கிறாங்க. அப்போ இருபது எக்ஸாம்பிள் எடுத்தால் உங்கள் குழந்த அது. அந்த குழந்த வந்துட்டு என்ன செஞ்சாலும் அனுசரிச்சுட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி போய்க்கணும். ஒன்று, அவன் உங்கள் உங்கள் பையன் எப்படி டென்ஷன் ஆகிறான் இருபது வயசில், அதே மாதிரி தான் அந்த பையனும் டென்ஷன் ஆவான். Simple concept. உங்கள் பையனுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம் இல்லை. உங்கள் பையனுக்கு என்ன தோணுதோ அதே தான் அந்த இருபது வயசு பையனுக்கு தோணும். உங்கள் பையனுக்கு படிப்பில் நல்ல கவனமாக தான் விளையாட்டில் கவனமாக இருப்பான். அந்த ட்ரெண்டு, அந்த இளமை, அந்த ரத்தம், அந்த வேகம், அந்த ஸ்பீடு கண்டிப்பாக அந்த கல்லூரி பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு இருக்குது. உங்கள் பசங்களுக்கு என்ன இருக்குதோ அதே தான் இருக்குது. உங்கள் பசங்களை எப்படி பண்ணுறாங்க என்ன பேசுகிறீங்களோ அதே மாதிரி பேசுங்க. பசங்களே இல்லைன்னா அண்ணன் பசங்க, அக்கா பசங்களாம் இருப்பாங்க. அந்த ஏஜில் அவங்க எப்படி இருக்கிறாங்க அதே மாதிரி நடந்துக்குங்க. இதுதான் நம்மளுக்கு நல்லது. கிண்டல் பண்ணுறான், கேலி பண்ணுறான், லொல்லு பேசுகிறான், லந்து பண்ணுறான், பிடிக்கலைன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, வீடியோ போஸ்டிங்கிட்டு அவங்கள பிளாக் பண்ணிட்டு போங்க. அவங்கள தேவையில்லாமல் பப்ளிக்கில் தேவையில்லாமல் எதையும் சொல்லாதீங்க. ஏன்னா உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்கிற மாதிரி. சின்ன பையனை பற்றி நம்ம சொன்னோம்னா உன்னோட வயசுக்கு என்ன மரியாதை இருக்குது, அவனை போய் மேட்ற, அவனை பற்றி சொல்கிற, உனக்கு அறிவில்லையான்னு உன்னையவே திருப்பி கேட்பாங்க, உங்களவே திருப்பி கேட்பாங்க. பார்த்துக்குங்க. ஒரு சின்ன பையனை திட்டுறது பெருசு இல்லை. காலேஜ் படிக்கிற பசங்களுமே ஸ்கூல் படிக்கிற பசங்களையுமே பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும் தேவையில்லாமல் திட்டக்கூடாது. அவங்க என்ன தான் பண்ணாலும் திட்ட திட்டக்கூடாது. உங்கள் பசங்க விட்ட உங்கள் பசங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி அந்த கல்லூரி பசங்களை ஹேண்டில் பண்ணிக்கணும். அது நல்லது. அவங்க விட்ட கிட்டுறாங்களாம், அவங்க விட்ட நல்லா பேசுங்க, விளையாட்டுக்கு இது நடத்துங்க, ஏதோ ஒன்று பாட்டு பேசுங்க, டான்ஸு பேசுங்க, காமெடியாக பேசுங்க, சிரிங்க. அவங்க நம்ம கிட்ட நம்மளை விட அவங்க பயங்கரமாக க்ளோஸ் ஆவாங்க நம்மகிட்ட. சும்மா சாதாரணமாக இல்லை. ஒரு நட்பும் ஒரு பாசம் காட்டுறது ஒரு வயசு குழந்த கூட தான் காட்டணும் கிடையாது. இருபது வயசு இருபத்தொரு வயசு பையன் அவனு உங்களுக்கு குழந்த தான். அந்த பையன்கிட்ட கூட நீங்கள் பாசம் காட்டலாம். அவங்களோட நம்மளும் கிட்ட பாசமாக இருப்பாங்க. குழந்த பார்த்தா சிரிக்கி, அங்கே போனால் எங்கே போனாலும் அவன் எல்லாத்தையும் உங்களை சொல்லுவான். நல்லா பேசுவான், அந்த அண்ணன் நல்லா பேசுவார், சூப்பர் டைப்பாக ஜாலி வேறு லெவல்ரா அந்த அண்ணன், வேறு மாதிரி அப்படிமா. அது உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கிஃப்ட்டு. வேறு அளவு சூப்பராக பேசுகிற அப்படி சூப்பராக இருக்கும், நீ என்ன கேட்டாலும் செய்கிற அப்படி. காசு கொடுக்க வேண்டாம், வாங்கி கொடுக்க வேண்டாம், சாப்பாடு வாங்கி எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம். பேசு, நல்லா பேசணும், அன்பாக பாசமாக. தம்பி போயிட்டு வந்துட்டியா சாமி, ஓரமாக போயிட்டு ஓரமாக வா, வண்டியில் பார்த்து போ.
அவங்க அப்பா அம்மா சொல்கிறத விட நம்ம சொல்கிறத நல்லா விரும்பி கேட்பாங்க. ஏன்னா இப்போவெல்லாம் சாமின்னு எல்லாம் சொல்கிறதில்ல, தம்பின்னெல்லாம் சொல்கிறதில்ல, வாடா போடான்னு பேசுகிறாங்க, என்னடாம்பாங்க, கிண்டல் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பையன் ஒரு இருபது வயசு ப பன்னெண்டு பன்னெண்டாவது முடிச்சுட்டு போகிற பன்னெண்டாவது வரைக்குமே நல்லா பாசமாக பேசணும். ஒரு சிலர் கல்லூரி வேணால் பேசுறது கிடையாது. நீங்கள்லாம் அவங்ககிட்டவே அப்படி ஒரு ரெஸ்பான்ஸாகவோ அழகாக அன்பாக பேசினா அவங்களுக்கு பிடிக்கும். உண்மை உண்மை வெளிப்பாடு மனதிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும். சும்மா ஏனா தானே எல்லோரும் பேசுகிறாங்க இருக்க வேண்டி பேசக்கூடாது. அவங்களோட நட்பு கிடைக்கணுங்க இருக்க வேண்டி பேசக்கூடாது. உங்கள் மனசுலேருந்து வார்த்தைகள் வரணும். தம்பின்னு வரணும், பாப்பா ஒரு பொண்ணாக இருந்தால் பாப்பான்னு கூப்பிடணும், மனசார கூப்பிடணும். அந்த மனசார கவரணும், பேசணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம மேலே ஒரு தனி மரியாதை, தனி மதிப்பு வரும் குழந்தைகளுக்கு. ஒரு வயசாக இருந்தாலும் சரி, இருபது வயசாக இருந்தாலும் சரி, இருபத்தொரு வயசாக இருந்தாலும் சரி. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உண்மையில் இருந்தாங்க ஹிட்ஸ் ஹிட்டர் ஆயிடுச்சுன்னா வேறு லெவலில் இருக்கலாம். நீங்கள் ஹிட்ரா, நான் ஹிட்ரா. இதை ஒரு பேட்டி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை நான் கண்டென்ட்டாக மறுபடியும் நான் போஸ்டிங் பண்ணுறேன், கேளுங்க. யார் ஹிட்டர்னு சொல்லுவாங்கன்னு கேட்கலாம், யாருக்கு எந்த ஊரில் பிடிக்குது, யார் யாருக்கு பிடிக்குதுன்னு கேட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.